இந்த செவுரு என்ன எத்தனை பேரை காவு வாங்க போதோ அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் தொடர்ந்து பல பேரை வந்து காவு வாங்கிட்டே இருக்கான். அவனை முதல்ல வெளியில அனுப்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. தர்ஷிகா சோழி எப்படி தம்பி முடிச்சாப்புல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன் அன்ஷிதாவையும் முடிச்சு விட்டாப்புல. இவன் நல்லா பாருங்களேன், கை போட்டு முத நாள் நடந்து பேசிட்டு இருப்பான், அடுத்த நாள் அது எவிக்ட் ஆகி போயிடும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவும் எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. நாளைக்கு அவங்க எவிக்ட் ஆகுறாங்க. இன்னைக்கு வந்து ஜெஃப்ரி எவிக்ட் ஆகிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வாரத்தை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. டைட்டில் வின்னர் ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு, அதெல்லாம் நம்ம பற்றி பேசுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க Shyam. Bigg Boss season eight இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த வாரம் வந்து எந்த அப்பா அம்மா ஒஸ்ட் அப்பா அம்மா, எந்த அப்பா அம்மா பெஸ்ட் அப்பா அம்மா அப்படின்னு கேட்க முடியுமா? கேப்டன்சியும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எனக்கு சேதன் நினச்சி நேற்று நைட்லாம் தூக்கமே வரல. அண்ணே எப்படின்னே ஷோ பண்ண போற, சும்மாவே அம்மா தானே இல்லாதானே. அது ரொம்ப ஆழமா இருந்துச்சு, ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. சும்மா ஒரு ஒரு நாலு டைலாக் ஒரு ரீசனை வச்சிருக்காரு, போட்டு தள்ளி தாளிச்சு எடுப்பாரு. அதனால எனக்கெல்லாம் தூக்கமே வரல, தலைவன் என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. அதனால வந்து டேரக்டர் டீம் எல்லாம் டீம்லாம் உட்காந்து நல்லா யோசிச்சு என்ன பண்ணாங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லாக என்கேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் வாடகைக்கு விட்டோம் உள்ள, அந்த மாதிரி வீட்டுக்குள்ள நிறைய நடந்துச்சு. அதனால வந்து கண்டென்ட் கிடையாது, சேதுபதி அவர்கள் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க முன் வந்து இன்னைக்கு வந்து எவிக்ஷன், டபுள் எவிக்ஷன் நாளைக்கு பண்ண வேணாம், இன்னைக்கு கண்டென்ட் தேத்தியே ஆகணுன்றனால பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அவர்கள் வந்து இன்னைக்கு எவிக்ட் பண்ணிட்டானுங்க. எடுத்தோடனே வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறீங்கல்ல, தயவு செஞ்சு இனிமேல் அதை காமிக்காதீங்க. அதுல என்ன கருமம் இருக்கு? என்னை என்னை கேட்டா இவன் வந்து ஒரு பொண்ணோட சுத்திக்கிட்டு இருக்கான், பேசிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு இவனை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அருண் காதுல சொல்லுது. அருணுக்கு வந்து சூடு சொரணம் எதுவுமே கிடையாது. இப்படி வந்து பல பேர் ஆல்ரெடி வெளியில லவ் பண்றேன்னு வேற அவன்கிட்ட சொல்லியிருக்கான், வெளியில லவ் பண்றான் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு வந்து நான் அவனை லவ் பண்றான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவன் விஷாலோட வேலை எப்படி தெரியுமா? ப பெண்களை வந்து இப்போ என்ன பேசி இது பண்ணி கவர் பண்ணி அது மனசுல இருக்கு, மனசை உடைச்சு இது பண்ணிட்டு உன்னோட அன்பை உன்னோட பாசத்தை மதிக்கிறேன்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு வேடை போட்டு விட்டுருவான். நாளைக்கு வேணா எழுதி வச்சிருக்கேன், அவன் ஆக்டிங்கை மட்டும் பாருங்க, வர்ற மாதிரி பண்ணுவான். என்னமா நடிக்கிறான் மேடம், என்னமா நடிக்கிறான் மேடம்ன்ற மாதிரி நாளைக்கு வேணா பாருங்க, வேற லெவல்ல நடிப்பான். நாளைக்கு பார்க்கும்போது அல்டிமேட்டா இருக்கும். ஆஸ்கார் கொடுக்குற அளவு பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் ஒன்று போடுவான். அன்ஷிதா வெளியில போகும்போது பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே பேசிக்கிட்டு இருக்கான். அன்ஷிதா வந்து அருணை கூப்பிட்டு ப்ரோன்னு சொல்லி சொல்றது அந்த ஒரு கான்வர்சேஷன், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நிகழ்வுகளுக்குள்ள வந்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், விடுதலை படத்தை போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு பிக் பாஸ் வீடா, லவ் லவ்வர்ஸ் பார்க்கா, இல்லை என்கேஜ்மெண்ட் நடத்துறாங்க, ப்ரப்போஸ் பண்றாங்க. எனக்கு புரியலை, இது பிக் பாஸ் வீடாது என்ன இது, என்ன விளையாடா பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட்டா இருக்கு. படம் போட்டு விட்றீங்க, எனக்கு புரியல. செல்போனு கொடுங்கடா, அடுத்த தடவை வந்து செல்போன் கொடுங்க. எனக்கு ஒன்றும் சொல்றது இல்லை, நான் வேற மாதிரி ஏதாச்சும் சொல்லிடுவேன். அதனால தான் எனக்கு நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரிவ்யூ பண்ணும் போதெல்லாம் ரொம்ப பேஷன்ஸாக இருந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்கு. ஏன்னா இந்த சீசன் அவனுங்களுக்கு பிளாப்போ இல்லையோ, ரிவ்யூவர்ஸ் எல்லாம் கதறாங்க. ஒரு சில ரிவ்யூவர்ஸ்க்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த இது கிடைச்சு. வருஷம் வருஷம் எல்லா ரிவ்யூவர்ஸும் வந்து நம்ம கால் பண்ணி பேசும்போது, அண்ணன் பிரதர்ஸ் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா ரிவ்யூவர்ஸ் நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசும்போது பார்த்தீங்கன்னா, தம்பி சூப்பர்ரா அண்ணன், இன்னொரு அண்ணன் இந்த சூப்பர்ண்ணா அப்படின்னு மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை ஃபோன் பண்ணானே, டேய் தமிழனுக்கு என்னடா வைக்கிறது, டேய் என்னடா புடுங்குறானுங்க லைவ்ல, டேய் நைட்டு மூணு மணி ஆகுதுடா. அரவிந்த் டாக்ஸ் அவர்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த அண்ணா ரொம்ப க்ளோ, அவர்லாம் அன்னைக்கு சொல்றாரு, எனக்கெல்லாம் வருத்தமா இருந்துச்சு, என்ன தலைவா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர்லாம் ரொம்ப வேற மாதிரி பண்ணுவாரு. அவரா இருக்கட்டும், ராஜ் மீடியா அண்ணனா இருக்கட்டும், எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணுவாங்க. இந்த நேரம் வந்து நாங்க ரிவ்யூவர்ஸ் நாங்களே திகச்சு நிக்கிறோம் அப்படின்னா ஒரே சீசன் இந்த சீசனா மட்டும்தான் இருக்க முடியும். அதனால வந்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அதை பத்தி ஃபேமிலி ரவுண்டை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்கிறாரு. ரொம்ப புலகாங்கிதப்பட்டு வந்து நிறைய விஷயங்கள் பண்றாரு. அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. கண்டென்ட் எங்க தலைவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு ஃபேமிலியும் உங்கள் அப்பா அம்மா ரசிச்சதா இருக்கட்டும், இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க, அந்த குழந்தை பண்ணது க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எபிசோட தேத்துறாரு, அப்படியே முட்டி மோதுறாரு, என்னமாச்சும் பண்றா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது தேத்தவே முடியலை. அதுக்கு முத்துக்குமரன் அந்த கைத்தட்டல் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ சௌந்தர்யாக்கெல்லாம் கைத்தட்டல் நம்ம இன்னைக்கு தெளிவாக இருந்துச்சு. இன்னைக்கு தான் கரெக்டான ஆடியன்ஸை வந்து வா டெய்லி வந்து காசு கொடுத்து வந்து உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆடியன்ஸை வந்து உட்கார வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டான பர்சன்ஸுக்கு கை தட்டினாங்க. ஜாக்லினுக்கு கை தட்டினானுங்க, அப்புறமேட்டு தீபக்கு கை தட்டினானுங்க, மஞ்சரி கை தட்டினானுங்க, முத்துக்கெல்லாம் இது எங்கள் அம்மா அப்பாவுக்கு விழுந்த கைத்தட்டா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கை தட்டினாங்க. அதெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எல்லாரோட அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. எபிசோட ஓட்டணுமேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ண அழகை நீங்கள் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு வீடியோ போட்டு அதை தேத்தி, சரி அது ஒரு எப்படியோ ஒரு ஒரு மணி நேரம் தலைவன் தேத்திட்டாப்ல. அதுக்கப்புறமேட்டு எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை உடன்பாடே இல்லை அப்படிங்கிறார். அந்த வார்த்தை வந்து நீங்க சொல்லக்கூடாது சார். அப்புறம் நீங்க வந்து ஏற்கனவே வந்து பல ம விஷயங்கள் போயிட்டு நீங்க ஒரு இன்னொருத்துக்கு பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அதெல்லாம் ஒரு கிரிட்டிசிசமா எடுத்துக்கிட்டு எவிக்ட் பண்றதுக்கு உதவுனாரு. உடன்பாடு இல்லை அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக அவர் வேற ஏதாச்சும் இது பண்ணியிருக்கலாம். உடன்பாடு இல்லைன்னா இந்த எவிக்ஷனுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை, நான் எவ்வளோ பேசிட்டேன் இவங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க, இவங்கெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அது பொருள் படுற மாதிரி எனக்கு பர்சனலாக தெரியும். இவர் எவிக் பண்ண எவிக் பண்றது மக்களோட முடிவு. ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து இதாக இருக்கு, மக்கள் முடிவை நான் ஏற்றுக்கணும் பா அப்படின்ற விதத்தில் கொண்டு போயிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஜெஃப்ரி எவிக்ட் ஆனது எனக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. வேணா நான் திங்கக்கிழமை எபிசோட எடுத்து பாருங்க, நான் வந்து திங்கக்கிழமையே நான் சொல்லிட்டேன் யார் எவிக்ட் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சொல்லிட்டு. நான் எப்போதுமே மக்களே நீங்க வந்து எழுதி கூட வச்சுக்கலாம், நான் திங்கக்கிழமையே சொல்லிடுவேன் யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்ன அவ்வளோ பெரிய ஞானியா அப்படின்லாம் கிடையாது. நான் தி நம்மளுக்கு தெரியும் இவங்க பண்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அன்அஃபிஷியல் ஓட்டில் இருக்கிறதெல்லாம் முன்னாடி வந்து ரொம்ப ஃபால்ஸ் ஆகும். இப்போல்லாம் அன்அஃபிஷியல் ஓட்டே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு, அந்த அளவு மேட்சிங்காக இருக்கு. ஒரு இவங்களா இவங்க போயிட்டாங்களா, ஐயோ கண்டென்ட்டுக்கு என்ன பண்றது, இவன் போட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாளிக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஜெஃப்ரி போனதால ரொம்ப மகிழ்ச்சி. வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னா அவன் இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அழுவுது. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து அவன் என்னை அம்மா மாதிரி பார்க்கறேன்னு சொல்லிட்டு அவனும் போகும்போது ரொம்ப சந்தோஷமா தான் போனாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஈரோடு மகேஷ் சொல்லியிருந்தான், நீ கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லா அப்பா அம்மாவும் தம்பி சூப்பரா சூப்பரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் விஜே விஷாலை கூட அனுப்பிச்சிருக்கலாம். சௌந்தர்யா தான் சொன்னாங்க, விஜே விஷால் போவான்னு நினைச்சேன், பார்த்தா நீ போயிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட தேத்தணும்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவின் தாறுமாற ஏதோ ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா புக் எழுதுறதுக்கு வந்து புளிக்குழம்புக்காக கொடுத்தாங்க. அவர் வந்து கண்டென்ட் பேசிக்காக எதுவுமே கிடையாது, இந்த வாரத்தை பற்றி எதுவுமே பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல வந்து உலகநாயகனாக இருந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாரு அப்படின்னா, வந்து ஒரு ஒன்னே கால் மணி நேரம் நின்று பாலிடிக்ஸ் பேசியிருப்பார். என்னுடைய ஃபேமிலி இருந்தபோது நான் சின்ன வயதில் அப்படின்னு ஆரம்பிச்சு கொண்டு போயிருப்பார். அந்த விதத்துல நான் வந்து இந்த எபிசோட்ல அவர் இல்லாதது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இவருக்கு வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கிறார். இவரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஃபேமிலி சின்ன சின்ன விஷயத்த கூட பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கேஷுவலாக எடுத்து இது பண்றாரு. நீ இந்த சீசனை விட்டுருங்க, இந்த விஜய் சேதுபதியை வந்து பிடிச்சவங்களும் இந்த சீசனை விட்டுரு, ஹர்ட் பண்ணீங்கல்ல, அவரை வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒன்று சொன்னீங்கல்ல, அவங்க எல்லாரும் எழுதி வேணா வச்சுக்கோங்க. அடுத்த சீசன் வந்து கமலஹாசன் ஹோஸ்ட் பண்ண போறாரு. நீங்க ஒரு சில இடங்கள்ல நீங்க கண்டிப்பா வந்து விஜய் சேதுபதி நீங்க மிஸ் பண்ணுவீங்க. எந்த இடம்னு சொல்லி நான் சொல்லவே மாட்டேன். கரெக்டா பாருங்க, நான் ஒரு இடத்துல வந்து அந்த வருமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த இடத்துல அண்ணன் விஜய் சேதுபதி இருந்திருந்தா அவர் வேற மாதிரி பேசியிருப்பாரு, எனக்கு டிசப்பாயின்மெண்ட்னு ஒரு இடத்துல நீங்கள் சொல்லுவீங்க. அடுத்த சீசன் கண்டிப்பாக கமல் அவர்கள் பண்ணுவார், நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். அது எந்த இடம்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்ம் தெரியும். உங்களோட கருத்துக்கள்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்புறம் வந்து ஜெஃப்ரி அவர்கள் வெளியில் போயிட்டாங்க. ப்ரோ இன்னைக்கே கன் கண்டென்ட் இல்லை ப்ரோ, நாளைக்கு என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளைக்கு தான் ஒரு எவிக்ஷன் வச்சுருக்காங்க, அன்ஷிதா அவர்களை வெளியில இது பண்றாங்க. நாளைக்கு என்ன கேட்பாருன்னு சொல்லிட்டு நானே யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன தலைவா கேட்பாரு நீங்க சொல்லுங்க பாப்போம், கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம், என்ன கேட்பாரு நாளைக்கு? இன்னைக்கு ஃபேமிலி ரவுண்டு எல்லாம் கேட்டாச்சு, நாளைக்கு டாஸ்க் எதுவும் கொடுப்பாரா இல்லை சேவ் ஆர்டர் எதுவும் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் போ ப்ரோமோ வச்சு கணிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வருது இல்லை, ஏன்னா இன்னைக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வச்சு நான் கணிச்சிட்டேன், இதை தான் பேச போறாரு.
வந்தோடனே அப்பா அம்மா வந்தது எப்படி இருக்கு, முரண்பாடுகள், அதை கேட்டு அப்படியே முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமே நாளைக்கு என்ன தெரியுமா கொண்டு போவார், மேபி நாளைக்கு ஃபன்னாக இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இந்த ஆர்லி குயின் வந்த அந்த விஷயங்களா இருக்கட்டும், இன்னைக்கே கொஞ்சம் டச் பண்ணிட்டார் அந்த காதலை பற்றி. நாளைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அன்ஷிதாவோட எவிக்ட்டுக்கு முன்னாடி ஏதாச்சும் பேசுவார். அப்புறமேட்டு டிக்கெட் டு ஃபினாலையை பற்றி கண்டிப்பாக பேசுவார். அடுத்த வாரம் இப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இருக்க வேணாம்னு நினைக்கிறீங்க அப்படி கூட கொண்டு போகலாம். யாரெல்லாம் இருப்பாங்க, யார் டிக்கெட் ஃபினால் அடிப்பாங்க, ஏதாச்சும் ஒரு கொஸ்டின், ஒரு ரெண்டு கொஸ்டின் மக்களை ரெண்டு கொஸ்டின் அவர் கேட்பார். கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதை வச்சு நவுத்திடுவார். அதுக்கப்புறமேட்டு அன்ஷிதாவோட எவிக்ட், அதுக்கப்புறம் சேச்சி அழுது பேசி கீசி போயிடுவாங்க. அப்புறம் எண்டு கார்டு கரெக்டாக கொடுத்துருவாரு, நான் டிக்கெட் ஃபைனல் வரப்போகுது, யார் வந்தாலும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எண்டு கார்டை முடிச்சிருவாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் தான் இருக்க மக்களை. எவன் குரூசியல் மக்களை, எவன் டிக்கெட் ஃபைனல் அடிக்கிறானோ டாப் ஃபைவ்ல வந்து வேற லெவலில் இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ஃபீல்டு நான் சொன்ன விஷயங்கள் தான். மூணு நாலு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மாசனம் போட்டு அப்படி நம்ம நவுற முடியாத அளவுக்கு உட்காந்துருக்காங்க. ஃபீல்டு அந்த ஒரு இடம் ரெண்டு இடம் தான் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கு, மற்ற எல்லாரும் கலண்டுருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். டாஸ்க்கு பீஸ்டெல்லாம் அடுத்த வாரம் வந்து டிக்கெட் ஃபைனல் அடிக்கிறலாம் தம்பி கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன். அடுத்த வாரம் ராய ரயான்லாம் வெளில போயிடுவாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு அவர் என்ன பேச போறாரு, இந்த அடுத்த வாரம் வந்து டிக்கெட் ஃபினால யார் அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்தளவுக்கு ஜெஃப்ரி அண்ட் அன்ஷிதா எவிக்ட் ஆனதை பார்க்கும்போது உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் தெரிஞ்ச விஷயம்தான். உங்களுக்கு எதுவும் மாற்று கருத்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.